அனைவருக்கும் வணக்கம். பிரம்மன் எழுதிய தலைவிதி. மீனராசி சேர்ந்த பெண்மணிகள் இப்படிப்பட்டவர்களா தெரிந்தால் அதிர்ந்து போவீர்கள். இப்படி மீனராசி சேர்ந்த பெண்மணிகளினுடைய சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ஜோதிட சாஸ்திரத்தின்படி மீனராசி என்பது பன்னிரெண்டாவது ராசியாகும். இந்த மீனராசியில் புரட்டாதி நான்காம் பாதமும் உத்திரட்டாதியின் நான்கு பாதங்களும் ரேவதியின் நான்கு பாதங்களிலும் பிறந்தவர்கள் மீனராசிக்காரர்கள் ஆவார்கள். மீனராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக ஓரிடத்தில் சில மணி நேரம் நிலையாக நிலைத்திருப்பது இவர்களுக்கு இயலாத காரியம். இந்த ராசியில் பிறந்த மிகச் சிலருக்கே இது சாத்தியம். ஆன்மீகம், கலை, படகு ஓட்டுதல் போன்ற ஏதாவது ஒன்றில் இணைந்திருப்பார்கள். இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் படைப்பாற்றல் மிக்க கலை சம்பந்தமுள்ள அவசர சூழ்நிலை இல்லாத இடங்களில் இவர்களை காண முடியும். உலக விஷயங்களில் பெரிதாக சாதிக்க வேண்டும் என்ற வெறி இருக்காது. சொத்து, பணம், பொருள், அதிகாரம் இவர்களை பெரிதாக கவராது. இந்த மீனராசிக்காரர்கள் எனினும் பணத்திற்கு எதிரானவர்கள் அல்ல, பேராசை அற்றவர்கள். மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்தை பற்றி பெரிதாக கவலைப்பட மாட்டார்கள். கடந்த காலத்தை பற்றிய உள்ளார்ந்த அறிவு இருக்கும். நிகழ்கால பிரச்சனைகளை பொறுத்து போகும் குணம் இருக்கும். வாழ்வில் எதிர்நீச்சல் போடுவதுதான் இவருக்கு உகந்த செயல். இந்த மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நீர் போகும் பாதையில் சென்று வாழ்வை பாழாக்கி கொள்ளும் குணமும் உண்டு. மீனராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இவர்களுக்கு எதிரான கடுமையான கருத்துக்கள் மனதை காயப்படுத்தும். வார்த்தை கூட இவரை காயப்படுத்தாது. எளிதில் கோபப்பட மாட்டார்கள். வன்முறையில் இறங்க மாட்டார்கள். எல்லை மீறினால் சற்று கடுமையாக பேசுவார்கள். இந்த மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவில் எதையும் அமைதியாகவே அணுகும் குணம் உள்ளவர்கள். பொதுவில் சிறிய அழகான கால்களை கொண்டவர்கள் அல்லது அகன்ற பெரிதான கை கால்களை கொண்டவர்கள். மென்மையான தோல் மற்றும் கூந்தலை கொண்டவர்கள். இந்த மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக சற்று பெரிதான முன்னோக்கிய கண்களை கொண்டவர்கள். ஒருவித நளினம் இவர்களிடம் வெளிப்படும். இந்த மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குளிர்ந்த நீர், தேநீர் போன்றவற்றை விரும்பி அருந்துவார்கள். மதுவை வெறுக்கும் குணம் பலருக்கு உண்டு. ஆனால் மதுவினால் கெட்டு போகும் குணமும் பலருக்கு உண்டு. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உலகத்தை மிக அழகாக சுகமான ஒன்றாக பார்க்க விரும்புவார்கள். ஆனால் நிசர்த்தம் கடுமையாக இருந்தால் கனவுலகத்தில் சஞ்சரிப்பார்கள். இவர்களை ஒதுக்கினால் மனதளவில் ஆழ புதைந்து போவார்கள். இந்த மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சரியான சூழலில் இல்லை என்றால் செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய இயலாமல் காலம் கடத்துவார்கள். கனவுலகில் வாழ்ந்து நிகழ்கால இன்பங்களை இழந்து விடுவார்கள். மீனராசியில் எதிரெதிர் திசையில் நீந்தும் மீன்கள் ஒன்று வெற்றியை நோக்கியும் மற்றொன்று தோல்வியை நோக்கியும் நீந்துவதை குறிக்கின்றன. ஆனால் முடிவான நிலையை அடைய முடிவதில்லை. மனித குலத்திற்கு தான் ஏதாவது ஒரு வகையில் உதவ வேண்டும் என்ற எண்ணம் வருவதற்கு இவர்களை பயில வேண்டும். சிறந்த திறமைகளை கொண்டவர்கள் தான். ஆனால் நேரான பார்வை இல்லாததால் பின்வாங்கி விடுவார்கள். போட்டிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கலை மேடையில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் தனது உணர்வுகளை திறம்பட காட்டும் திறமை உண்டு. சினிமா, நாடகம் போன்றவற்றில் பெரிய திறமையை காட்டுவார்கள். நல்ல நினைவாற்றல் உண்டு. எதையும் எளிதில் மனப்பாடம் செய்யும் திறமை உள்ளவர்கள். இவர்களுக்கு உலகம் ஒரு நாடக மேடை. எனவே எந்த பிரச்சனைகளையும் அமைதியான மனநிலையோடு தான் அணு அணுகுவார்கள். எனினும் இவர் மனதை காயப்படுத்தும் வார்த்தைகள் இவரை சோகத்தில் ஆழ்த்திவிடும். இந்த மீன ராசிக்காரர்கள் சூரிய ராசிகளில் கடைசியாக இருப்பது பல பிறவிகளை எடுத்து அதன் தனிமையையும் அவை குறித்த அறிவையும் எடுத்துக்கொண்டு இறுதியாக இந்த ராசியில் பிறந்துள்ளார் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்த ராசி இறப்பையும் இறைவா நிலையையும் குறிக்கிறது. அனைத்து ராசிகளில் சிறப்பு தன்மையும் ஒருங்கே கொண்டதாகும் இந்த மீன ராசிக்காரர்கள். எனினும் இந்த ராசிக்காரர்கள் நிலையான தன்மை கொண்டவர்கள் அல்ல, எப்போதும் மாறக்கூடிய தன்மை கொண்டவர்கள். இந்த ராசிக்கென்று உள்ள தனித்தன்மை யாதெனில் தன்னிலிருந்து விடுபட்டு நின்று நேற்று இன்று நாளை ஆகிய மூன்றையும் ஒன்றாக பார்க்கும் தன்மையாகும். மேலும் இவரிடம் ஆழ்ந்த ஞானம் கருணையும் கொண்டிருக்கும். தன்னை அதிகம் கவனித்துக் கொள்ள மாட்டார்கள். ஆனால் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்காக தனது நேரத்தை செலவிட்டு உதவி செய்வார்கள். இது அபாயமானது. இந்த சூழலை இந்த ராசிக்காரர்கள் பெருமளவு தவிர்த்து தன் உடல் நலத்தையும் மனநலத்தையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். முறையற்ற குறைவான உணவு குடல் சீரணம் சம்பந்தமான பிரச்சனைகளை கொண்டு வரும். கால் இடுப்பு போன்ற பிரச்சனைகளும் நுரையீரல் நியூமோனியா போன்ற காய்ச்சலும் இவரை எளிதில் தாக்கும். இந்த மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நகைச்சுவை உணர்வு இவர்களுடைய ரகசிய ஆயுதம். வெளியேறும் கண்ணீரை சிரித்து மறைத்துக் கொள்வார்கள். மற்றவரை காயப்படுத்தாத நகைச்சுவை உணர்வு கொண்டவர். நடைமுறைக்கேற்றவாறு நகைச்சுவையை உபயோகிக்கக்கூடியவர் ஆவார். இந்த மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நோயுற்றவருக்கும் ஏழைகளுக்கும் வளமில்லாதோர்க்கும் உதவுவதற்கு பரிவு காட்டுவதற்கும் பெரிதும் ஆவல் கொண்டவர். எந்த மனிதரையும் அவர் எப்பேற்பட்டவராக இருப்பினும் அவரை இன்னார் என்று தீர்மானிக்க கூற மாட்டார்கள். அவர்களை அவர்களாகவே புரிந்து கொள்வார்கள். ஒவ்வொரு நல்ல குணத்தையும் தீய குணத்தையும் புரிந்து வைத்திருப்பார்கள். எனவே இவர் பல நேரங்களில் சன்னியாசியாக இருந்து பிரார்த்தனை, இறை சிந்தனை என்று இருப்பார்கள். இந்த மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு உதவி செய்வது என்பதுதான் இவரது முதல் இயல்பு. ஆனால் உலகம் இவரை தவறாக புரிந்து கொள்வதால் எதையும் கண்டு கொள்ளாதது போன்ற நேரத்தை ஆடை போல் போர்த்தி கொள்வார்கள். மற்றவர்களுடைய உணர்வுகளை துயரங்களை தன்னுடையது போல் உணர்ந்து கொள்ளும் தன்மையுடையவர்கள். இவர்களுடைய கற்பனை திறன், நகைச்சுவை உணர்வு, அழகுணர்ச்சி ஆகியவை மிகச்சிறந்த விதைகளை கவிதைகளை உருவாக்கும் திறமை வாய்ந்தவை. இந்த மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நேரடியான கேள்விகளுக்கு உண்டு இல்லை என்று பதிலளிக்காமல் பார்க்கலாம் என்றுதான் கூறுவார்கள். கண்ணீரும் சிரிப்பும் உடனடியாக மாறி வரும் தன்மையுடையவர்கள். இவருக்கு எல்லாமே மாயைதான். இவருடைய உள்ளத்தை யாரும் ஆழம் காண இயலாது. எல்லா உயிர்களிடமும் அன்பும் ஆதரவும் காட்டுவார்கள். இது ஞானிகளின் அன்பு போன்றதாகும். வெளிப்படையாக பேசவும் மற்றவர்கள் துன்பங்களை பகிர்ந்து கொள்ளவும் செய்வார்கள். இந்த ராசி பெண்கள் வாழ்வின் உண்மையை உணர்ந்தவராக இருந்தும் தனிமையில் இருப்பது போன்று இருப்பார்கள். செயற்கையான உலோகங்கள் தான் இந்த ராசிக்குரியவை. இவை இல்வாழ்வில் மாயத்தன்மையை குறிக்கிறது. தான் நினைப்பதை விட பலசாலியாகவும் தனக்கு தெரிந்ததை விட புத்திசாலியாகவும் இருப்பது இவரது இயல்பு ஆகும். மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மீனராசி பெண் திருமணத்திற்கு முன்பும் பின்பும் தன் காதலருக்கு கணவருக்கு அடங்கி இருப்பவரை தவிர ஆண்மகனை அடக்கி ஆளும் எண்ணம் சிறிதும் இல்லாதவர்.
இவர் எதிர்பார்ப்பு என்னவென்றால் தன் கணவர் தன்னை பாதுகாப்பாகவும் அன்பாகவும் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான். தன் கணவருடைய பிரச்சனைகளை கனிவுடன் ஆதரவாக காது கொடுத்து கேட்டு அவரை சமாதானப்படுத்துவார். தனது கவர் கணவருக்கு சுகமான அமைதியை தருவார். இவர் அவருக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். எப்பொழுதும் மென்மையான பெண் தன்மையோடு இருப்பது சிறப்பானது. இவருடன் சிறிது நேரம் பேசினால் ஆணின் மனம் லேசாகிவிடும். மீனராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தனது ஆண் மகனை எதற்காகவும் குறை சொல்லி பேச மாட்டார். திருமணத்திற்கு பின்னர் அவரது குறைகளை சுட்டி காட்டுவார். சில நேரங்களில் அது அவரை காயப்படுத்துவது போல் இருந்தாலும் பொதுவில் நல்ல தன்மை உடையாராகவே இருப்பார். போராட்ட சூழலும் தன்னை அமைதியாகவும் மிகச் சிறப்பாகவும் தக்க வைத்துக் கொள்வார்கள். எனினும் தான் மனதளவில் காயப்பட்டு விட்டால் கோபத்தில் தனிமையில் அப்பிரச்சனையிலிருந்து தப்பிப்பதற்காக தத்தளிப்பார். இந்த மீனராசியை சேர்ந்த பெண்மணிகள் அவருக்கு விஷமாகவும் மாறும். எனினும் பொதுவில் இந்த ராசி பெண்மணிகள் இது போன்ற வேறுபட்ட மனநிலையை சீராக்கி கொண்டும் செல்லும் குணமுடையவர்கள். சில நேரங்களில் சாதுரியமாகவும் ஏமாற்றம் தன்மை உடையவர்களாகவும் இருப்பார்கள். எனினும் மகிழ்ச்சிக்காக கூடிய அளவில் கனவுலக சஞ்சாரியாகவும் இருப்பார்கள். ஆனாலும் செய்ய வேண்டிய குடும்ப கடமைகளை உரிய நேரத்தில் செய்து முடிக்கும் தன்மையும் நேர்த்தியான உடை அணியும் பாங்கும் கொண்டவர்கள். இவை அனைத்தையும் தமது சிறிய வருவாயில் முடிக்கும் திறமையுண்டு. இந்த மீனராசியை சேர்ந்த பெண்மணிகள் சில நேரங்களில் பலவிதமான மனநிலையை கொண்டிருப்பார்கள். உணர்வு பயப்பட்டு இருப்பார்கள். தோல்வி மனப்பான்மையினாலும் தாழ்வு மனப்பாங்காலும் அல்லுறுவார்கள். அவர் கற்றுக்கொள்ள வேண்டிய கடினமான பாடம் யாதெனில் தன் மீதுள்ள நம்பிக்கையின்மையும் தனது கோழைத்தனத்தையும் தூக்கி எறிய வேண்டும் என்பதுதான்.